இப்போது சமீபத்தில் நடந்தது இந்தியன் 2 படத்தோட பிரம்மாண்டமான audio launch. So Indian 2 அப்படின்னாவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பிரம்மாண்ட இயக்குனர் Shankar, உலகநாயகன் கமலஹாசன். இப்போது இந்த படத்தோட ஆடியோ லான்ச் எவ்வளோ பிரம்மாண்டங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் நேரு ஸ்டேடியத்தில் வந்து கிட்டத்தட்ட 5000 பேர் 6000 பேர்லாம் தாண்டி ஒரு மிகப்பெரிய கூட்டமே அங்கே இருந்துச்சு. ஸோ மிகப்பெரிய பிரம்மாண்டமான படம், பிரம்மாண்டமான லெஜண்டுகள் எல்லாரும் கலந்து கொண்ட விழா அது. ஆனால் இப்போது இந்த மாதிரியான ஒரு விழாக்களை பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பம்சம், எல்லாருமே வந்து கரெக்டான டைமுக்கு வந்து அந்தந்த ஹீரோக்களை பற்றியும் படத்தை பற்றியும் டெக்னீஷியன்ஸை பற்றியும் வந்து புகழ்ந்து பேசுவாங்க, பாராட்டுவாங்க, வாழ்த்து தெரிவிப்பாங்க. இதுதான் ஒரு விழாவுக்கு அழகு. ஆனால் சில ஹீரோக்கள், குறிப்பாக வளர்ந்து வர ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா இந்த லெஜெண்டரி நடிகர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற மூத்த நடிகர்கள், மூத்த இயக்குநர்கள், இவங்களை யாரையும் மதிக்கிறது இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. குறிப்பாக இந்த மாதிரியான பிரம்மாண்டமான விழாக்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படிதான் தெரியுது. அந்த மாதிரியான சூழல் தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த இந்தியன் 2 படத்தோட விழா வந்து கிட்டத்தட்ட ஒரு 7, 7:30க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. உலகநாயகன் கமலஹாசன், Shankar, சுபாஸ்கரன் இது மாதிரியான எல்லா லெஜண்டுகளும் அந்த டைம்லேயே அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே ஆஜர் ஆயிட்டாங்க. ஆனால் இந்த படத்தில் சீஃப் கெஸ்ட்டாக அழைக்கப்பட்ட சிம்பு அவர்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வந்தார் அப்படின்னா நைட்டு 10:40க்கு தான் ஸ்டேடியத்துக்குள்ளேயே என்ட்ரி ஆகிறாரு. ஸோ அவர் என்ட்ரி ஆகும்போது அரங்கமே கரகோஷத்தால் வந்து அதிர்ந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அவரோட மூத்த கலைஞர்கள், ஏன் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் கூட சிம்பு வந்தப்புறம் அவருக்கு மரியாதை தரணுங்கிறதுக்காக உட்கார்ந்தவர் எந்திரிச்சு நின்று அவர் கை குலுக்கி கட்டி அணைத்து வரவேற்றார். ஸோ இப்படி தான் ஒவ்வொருத்தரும் சிம்புவை வந்து வரவேற்றாங்க. ஆனால் அப்படி நடக்கும்போது என்ன நகருது அப்படின்னா, அந்த ஸ்டேஜில் பேசிகிட்டு இருந்தவங்க அல்லது பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நிமிஷம் அந்த ஸ்டேடியமே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் தான் நடக்குது. ஏன்னா திடீர்னு சிம்பு மாதிரியான ஒரு சீஃப் கெஸ்ட் உள்ளே வரும்போது ரசிகர்கள் ஆட்டோமேட்டிக்காக கைத்தட்டி கரகோஷம் எழுப்பி வந்து அந்த ஸ்டேடியத்தை வந்து அதிரடை செய்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் ஸ்டேஜில் இருந்தவங்க எல்லாருமே ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்தம்பிச்சு போயிடுறாங்க. அவங்க தொடர்ந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதா இல்லை இந்த ஹீரோ வந்ததால் இவருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறதா, ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் ஃபுல்லாக அவர் மேலே இருக்கே அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழல் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் மாதிரியான இந்த விஷயம் நடக்குது. அதாவது நம்ம உலகநாயகன் கமலஹாசனை கிடைக்கிற மேடையிலெல்லாம் சிம்பு அவர்கள் தன்னுடைய கலையுலக குரு அப்படி தான் சொல்லுவார். அவருடைய அப்பா எப்படி ஒரு குருவோ அதே மாதிரி ஆஃப் ஸ்க்ரீனில் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் சார் தான் எனக்கு குரு அப்படிலாம் சொல்லி சிம்பு அவர்கள் வந்து புலங்காயுதம் அடைவார். கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் அந்த ஆடியோ லான்ச்சுக்கும் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் சீஃப் கெஸ்ட்டு, மணிரத்னம் எல்லாருமே இருக்காங்க. kamal அவர்கள் கரெக்டான டைமுக்கு வந்துட்டார். ஆனால் அந்த விழாவுக்கும் சீஃப் கெஸ்ட்டாக நம்ம சிம்பு அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்.
அப்போவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி நிகழ்ச்சி போயிட்டு இருக்கும்போது தான் சிம்பு வந்தார். இப்போது இந்தியன் 2க்கு ஏன் வந்தேன் அப்படிங்கிறத, லேட்டாக வந்தேன் அப்படிங்கிறத சொன்னார். நான் வந்து மணிசாரோட தக் லைஃப் ஷூட்டிங்கில் கலந்துக்கிட்டேன், ஷூட்டிங் முடிச்சுட்டு வர்றது தான் எவ்வளோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் கண்டிப்பாக மணிரத்னத்திடம் அவர் அனுமதி கேட்டிருந்தா நிச்சயமாக விட்டுருப்பார். அவர் கண்டிப்பாக விட்டிருந்தா சிம்பு வந்திருப்பார். ஆனால் சிம்பு அவர்கள் இதை பர்பஸாக பண்ணுறாரோ அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுதுன்னு kamal ரசிகர்களே வந்து சோசியல் மீடியாவில் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இன்னைக்கு நேற்று பரவாயில்ல, தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது ஆச்சரியம். நான் இப்போ சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம் ஆடியோ லான்ச்சில் கூட நம்ம சிம்புர்கள் இப்படி தான் பண்ணார். ஸோ பாதி நிகழ்ச்சியில் வந்து அந்த நிகழ்ச்சியை டிஸ்டர்ப் பண்ணி கொஞ்சம் கொலாப்ஸ் பண்ணுறது இது வந்து தேவையில்லையோ அப்படின்னு தான் தோணுது. சரி, இதை விட்டுருவோம். இந்தியன் 2 பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகத்தை விட்டுருவோம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பேட்ட படத்தோட ஆடியோ லான்ச்சும் நடந்துச்சு. அதில் legend super star Rajinikanth, Kalanithi Maran உட்பட பல பேர் வந்து கரெக்டான டைமில் ஆஜராயிட்டாங்க. நிகழ்ச்சி வந்து அழகாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நல்லா போயிட்டு இருந்த நிகழ்ச்சி கொஞ்சம் ஸ்தம்பிக்குது. என்னடா அப்படின்னு பார்த்தா ஒரு ஹீரோ என்ட்ரி ஆகிறாரு. அந்த ஹீரோவை பார்த்த உடனே ஆடியன்ஸ்லாம் வேற லெவலுக்கு கூஸ்பம்ஸ் ஆகி பயங்கரமாக வந்து ஃபயர் விட ஆரம்பிச்சாங்க. அந்த நிகழ்ச்சி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. வேற யாரு, நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப லேட்டாக வந்தார். இத்தனைக்கும் அவரும் அந்த படத்தில் ஒரு ஹீரோவாக நடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட வில்லன் கேரக்டர், மெயினான கேரக்டர். ஸோ அவரே லேட்டாக வந்தார். அவரும் இதே பதில் தான் சொன்னார். நான் வந்து வெளியூரில் வந்து ஷூட்டிங்கில் இருந்தேன், ஸோ அதனால் பர்மிஷன் கேட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னு. அதாவது இப்போ வளர்ற இளம் ஹீரோக்கள் எல்லாருமே தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை கவனம் செலுத்தணும் அப்படின்னு தான் சினிமா ஆர்வலர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அதாவது நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் கூட கரெக்டான டைமுக்கு நீங்கள் வரணும்னு முடிவு பண்ணிட்டா வர முடியும். ஏன்னா உங்களுக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போதே நீங்கள் வந்து நிச்சயமாக வந்து என்னால் நிகழ்ச்சிக்கு வர முடியுங்கிற உத்தரவாதம் கொடுக்க முடியுதுல்ல. அப்போது கரெக்டான டைமுக்கு வரணும் அப்படிங்கிற அந்த மெனக்கடலை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா இல்லை சார் நான் லேட்டாக வருவேன், இல்லை பாதி நிகழ்ச்சியில் வருவேன், நிகழ்ச்சி முடியும் போது வருவேன், நான் சிம்பு வந்தார் 10:40க்கு, அது மாதிரி அன்டைமில் கூட வருவேன் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் பிஸினா அன்போட அந்த அழைப்பு விடுக்கும் போதே மறுத்துருக்கலாமே. சாரி சார், நான் வந்து ஷூட்டிங் பிஸியாக இருப்பேன், அவர்கிட்ட பர்மிஷன் கேட்க முடியாது, டேரக்டர்கிட்ட கேட்டாலும் தரமாட்டார், அப்படி லேட்டாக வந்தாலும் அது நல்லா இருக்காது சார் அப்படின்னு சொல்லி நீங்களாவே நாகரிகமாக மறுத்துட்டீங்கன்னா அன்னைக்கு ஃப்ரீயாக இருக்கிற எந்த ஹீரோயாவது அவங்க அப்ரோச் பண்ணி இன்வைட் பண்ணி வர வச்சுருப்பாங்க. அந்த ஹீரோ கரெக்டான டைமுக்கு ஆஜராகி அந்த ஈவெண்ட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் பண்ணுற இந்த செயலால் என்ன நடக்குது அப்படின்னா அந்த நிகழ்ச்சிக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் களங்கம் விளைவிக்குதோ, ஒரு மைனஸோ அப்படி தான் நினைக்க தோணுது. அந்த ஃபுல் எனர்ஜியோட போயிட்டு இருந்த அந்த ஈவெண்ட் உங்களால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரேக் ஆகுது அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கவலையாகவும் கருத்தாகவும் இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, உங்களை கூப்பிடுறதே பெரிய ஹீரோக்கள் பெரிய இயக்குநர்களோட படங்களுக்கு தான். ஸோ அப்படி அவங்களுக்கு வந்து நீங்கள் மரியாதை தரணும், குரு பக்தி இதுதான் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கரெக்டான டைமுக்கு வந்திருக்கணும் இல்லையா? கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னப்படி லேட்டாக வந்தால் ஷூட்டிங் இருக்குது அப்படின்னா கூட வரலாம். ஆனால் பாதி நிகழ்ச்சியில் வர்றது, நிகழ்ச்சி முடியும் போது வர்றது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான முன் உதாரணமாக இப்போது வளரும் ஹீரோக்கள், வளர்ந்த ஹீரோக்கள் கூட தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்காங்க. உங்களை வந்து அவ்வளோ பேர் லெஜண்டுங்களாம் நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்துலாம் கூப்பிட்றாங்க. ஸோ அதை நீங்கள் ஏன் வந்து அதை வந்து கவனம் செலுத்த மாட்டேறீங்க, கருத்தில் வைக்க மாட்டேறீங்க அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வியாக இருக்குது. ஸோ சிம்பு மேலே ஏற்கனவே கான்ட்ரவர்சி புயல் வந்து ஓடிட்டு இருக்குது. இப்போ கூட அந்த ரெட் கார்டு விஷயம் கூட வந்து பயங்கர பீக்கில் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் சிம்பு மேலே இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது ஏற்கனவே ஷூட்டிங் லேட்டாக தான் வருவார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுலாம் இருந்து இப்போ தான் ஓரளவு அதெல்லாம் பிரேக் ஆகிருக்கு. அதுக்குள்ளே இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் தான் சீஃப் கெஸ்ட்டாக அழைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கே இவ்வளோ லேட்டாக வந்து இப்படிலாம் வந்து கருத்து பேசணும். என்னதான் அவர் வந்து ஷூட்டிங் சமாளித்தாலும் கூட அது சமாளிப்பு தானே ஒழிய சரியான காரணம் அல்ல அப்படிங்கிறதான் எல்லோருடைய கேள்வியும் இருக்குது. ஸோ சிம்பு மட்டும் இல்லை, நான் சொன்ன மாதிரி பேட்டை நிகழ்ச்சிக்கு லேட்டாக வந்த மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஆகட்டும், இன்னும் வளர்ந்து வர பல ஹீரோக்களாகட்டும், சீஃப் கெஸ்ட்டாக உங்களை கூப்பிட்ருக்காங்கன்னா அது உங்கள் மேலே வச்சுக்கிற அபிப்பிராயம், அன்பு, மரியாதை எல்லாம் தான். ஸோ அவங்களுக்கு நீங்கள் திருப்பி மரியாதை செலுத்தணும்னா கரெக்டான டைமுக்கு வரணும். அதை விட்டுட்டு நம்ம லேட்டாக வந்தால் தான் கெத்து, அட்டென்ஷன் வந்து நம்ம மேலே தான் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா அது வந்து கண்டிப்பாக தவறான செயல். இன்றைக்கி நீங்கள் மற்ற லெஜண்டு படத்துக்கு பண்ணுறது, நாளைக்கு நீங்கள் வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களோட சின்ன ஹீரோக்கள் இதே மாதிரி தான் லேட்டாக வந்து அவங்க கவனத்தை ஈர்ப்பாங்களே தவிர உங்களுக்கு எந்த விதத்துலையும் அது ப்ளஸ்ஸாக அமையாது. தயவு செஞ்சு சிம்பு ஆகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், ஏன் மற்ற ஹீரோக்களாகட்டும், இந்த மாதிரியான மரியாதை கொடுத்து அழைப்பு விடுக்கப்பட்ட ஈவெண்ட்டுகளுக்கு நீங்கள் சரியான நேரத்துக்கு போகிறது தான் திருப்பி அவங்களுக்கு நீங்கள் செய்கிற மரியாதை. தயவு செஞ்சு இனிமேலாவது இந்த தவறான உதாரணம் வேற ஒரு எந்த ஹீரோக்கோ எந்த ஈவெண்ட்டுக்கோ நாம் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. சிம்புவோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.